இன்றைய மன்னா ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நேற்றைய தினத்துல பார்த்தா எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். ஆனா இன்றைக்கு சொல்லுகிறது எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். நாம் எப்படி எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வது? கர்த்தர் மேல் முழுமையான விசுவாசம் நமக்கு இருக்கும் என்றால் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வோம். எப்படிப்பட்ட விசுவாசம்? அவர் என்னுடைய பரம தகப்பன், எனக்கு ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார், என்னுடைய வாழ்க்கை அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அவரே ராஜரீகம் பண்ணுகிறவர், அவர் எனக்கு நன்மையானதை மாத்திரம் தருவார் என்று நினைக்கும் போது நாம் கவலைப்படுவதற்கு பதிலாக ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பிப்போம். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யும்படி வேதம் ஆலோசனை கொடுக்கிறது. ஸ்தோத்திரம் செய்ய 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 நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக பலன் பெருகும், கிருபை பெருகும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாரங்கள் எல்லாம் அகன்று போகும். ஏனென்றால் ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது கர்த்தர் மேல் நமக்கு இருக்கிற நம்பிக்கையில இன்னும் பலப்படுவோம். அவை இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து உற்சாகப்படுத்த விரும்புகிறார். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய கிருபை தாரும், பலன் தாரும், உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு அளவில்லாமல் தாரும். உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்திருக்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், நன்மை செய்கிற நாளாய், நன்மையை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். பெரிய வல்ல பெரும் காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்வீராக. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்கிற கிருபைகளையும் இருதயத்தை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.